மக்களே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். Single owner condition, owner cum driver வச்சிருந்த வண்டி. பாடி தொட்டி எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி இப்பதான் பெயிண்டிங் ஷெட்ல இருந்து வந்திருக்கு. பிஎஸ் ஃபோர் வண்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டான வண்டிங்க. வண்டி வர வர அப்படியே சேல் ஆகிட்டே இருக்கும். இப்பதான் பெயிண்டிங் ஷெட்ல இருந்து வந்திருக்கு. இன்னும் ஃபினிஷிங் ஒர்க்லாம் இருக்கு, ஆர்டிஸ்ட் ஒர்க்லாம் பெண்டிங்ல தான் இருக்கு. வந்து பாருங்க, வண்டி தெளிவா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்க கேட்கிற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம் வண்டி டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி. அது மட்டும் இல்லாம இந்த வண்டிக்கு நாலு டயருமே நாங்க புதுசு மாத்தி கொடுத்துருவோம். வந்து பாருங்க, பெஸ்டான வண்டி, தரமான வண்டி. வண்டி எடுத்தா செலவு இருக்க கூடாது, அப்படியே ஓட்டணும்னு நீ நீங்க யோசிச்சீங்கன்னா வந்து மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி பாருங்க, வந்து பாருங்க. வாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா நிறைய பேர் கேக்குறீங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் எடுத்துட்டு வர முடியல. இன்ட்ரால இந்த ஒரு வண்டி தான் இப்ப ரெடி ஸ்டாக்ல இருக்கு. வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பேக் டயர் ரெண்டு டயர் வாழ்க்கை பட்டன் புதுசு போட்டிருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி டயர் நல்லா தெளிவா இருக்கு. ஒரு நைன்டி பர்சன்ட் அபோவ் தான் இருக்கு. வண்டி ஓடாத வண்டி, வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு, எஃப்சி இருபத்தி ரெண்டு மாசம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நீங்க வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட்டை லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி, இன்ட்ரா we thirty தேடி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங்கும் பண்ணி கொடுத்துறோம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி வண்டி, அரைத்தொட்டியில இருந்த வண்டி நம்ம தான் புதுசா பாடி கட்டியிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டு கொடுத்துடலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வரும். நீங்க ஒரு டாடா ஏஸ், அருமையான டாடா ஏஸ் இன்ஜின் வாரண்டியோட எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணத்துல இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். டவுன் பேமெண்ட் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். பேலன்ஸ் இந்த வண்டிக்கு இஎம்ஐ ஆப்ஷன் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். சிபில் மட்டும் கரெக்டா இருந்தா போதும் உங்களுக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல அருமையான டாடா ஏஸ் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட உங்களுக்கு நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நாங்க கேட்குற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி ஒரு பெஸ்டான பிரைஸ்ல ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஒரு அருமையான சிஎன்ஜி வண்டி, அதுவும் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. பாடி வந்து தெளிவாக இருக்கும், பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். அடிஷ்னல் ஷீட் போட்டிருக்காங்க பிளாட்ஃபார்முக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வண் வண்டி வந்து பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ சிலிண்டர் வண்டி, டூ சிலிண்டர் சிஎன்ஜி ஆப்ஷன் இது இதுக்கு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வண்டி எடுத்ததுலேருந்து ஆறு மாசத்துல உங்களுக்கு இன்ஜின்ல ஏதாவது ஃபால்ட் வந்தால் நாங்களே உங்களுக்கு இன்ஜினே மாற்றி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். இது மாதிரி ஆப்ஷன்லாம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிட்டு இந்த வண்டிக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்றது மூணு எண்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைனலாக ஒரு ரேட்டு என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அறத்தொட்டியில் இருந்த வண்டி. வண்டிக்கு புதுசாக பாடி கட்டியிருக்கோம். எல்லாமே கலாய் தகடு போட்டு பக்காவாக தெளிவாக பாடி கட்டியிருக்கோம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து நம்ம இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டு இஎம்ஐ ஆப்ஷனில் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு அருமையான வண்டி, பக்காவான வண்டி, ஒரு டாடா ஏஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்க. வண்டியும் கொடுத்து ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியும் கொடுக்குறோம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான டாடா ஏஸ் எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டியை வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நீங்க ஒரு அருமையான டாடா ஏஸ், எந்த செலவு இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தா தாராளமா அப்படியே நல்லா ஓட்டணும், எந்த ஒரு செலவுமே செய்யக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இது டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். எம்ஆர்எஃப்ல ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல ஹெவி பட்டன், வாடகை பட்டன் போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, எவ்வளவு என்னால முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ்ல பண்ணி கொடுக்குறேன். அதுவும் ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வண்டி எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸோ, ரேடியேட்டர் சர்வீஸு, டயரு எதுவுமே நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை கிடையாது. ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன செலவு இருக்கோ அதுவும் வந்து வண்டியோட ரேட்ல தான் சேரும். நீங்க வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன செலவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம இருந்தா மட்டும்தான் நீங்க வாங்குற ரேட்டுக்கு அது பெஸ்டான தகுதியான வண்டி. அதனால நீங்க மாறன் கார்ஸ்ல ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுக்கிற என்ன பிரைஸுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கப்புறம் உங்களுக்கு செலவு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரூபா கூட இருக்காது. ஏன்னா ஒரு வண்டி எடுத்தது oil service, radiator service, electrical work, tinkering, painting, நாலு டயரு, இது மாதிரி எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாசம் இன்ஜினுக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்குறோம். கிரீஸ் முதற்கொண்டு ஒவ்வொரு வண்டிக்கும் நாங்கள் கிரீஸ் முதற்கொண்டு அடிச்சு வச்சிருவோம். அதனால நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சர்வீஸ்னு ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை கிடையாது. நீங்க வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே எடுத்துக்கலாம், கண்ணை மூடின்னு எடுக்கலாம் மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே தெளிவா இருக்கும் வாரண்டியோட கொடுக்கறதுனால. கண்ணை மூடின்னு உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இது மாதிரி நிறைய வண்டி நம்ம கிட்ட இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் கூண்டு வண்டி, கண்டெய்னர் பாடி. நீங்க ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணத்தை இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணம் மட்டும் இல்லைங்க, ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி. வண்டி எடுத்துட்டு போயிட்டு அஞ்சு மாசம் கழிச்சு இன்ஜின்ல ஏதாவது பிரச்சனைனாலும் நாங்க பண்ணி கொடுப்போம். யாராலையும் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு போயிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு இன்ஜின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நீட்டு வண்டி வித்தவங்க கிட்ட போய் கேட்டா எதுவுமே அவங்களால பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. இந்த நீங்க வண்டியை இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போயிட்டு ஓட்டுங்க. அஞ்சு மாசம் அஞ்சரை மாசம் கழிச்சு இன்ஜின்ல ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் வண்டி எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஒர்க்கும் பார்த்து கொடுத்து லேபரு ஸ்பாரி எல்லாமே நாங்களே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆஃபர் நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க இருக்கு. வண்டியும் கொடுத்து வண்டி எடுத்துட்டு போய் அஞ்சு மாசம் கழிச்சு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அட்டன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற ஆஃபர்லாம் யாருங்க கொடுப்பா? நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க உங்களுக்கு அந்த ஆஃபர் இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. இந்த வண்டி மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல எடுக்கிற எல்லா டாடா ஏசிக்குமே நாங்க ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு அஞ்சு மாசம் கழிச்சு ஏதாவது ஒரு இன்ஜின்ல கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதை நாங்களே ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனால நீங்க வண்டியை தைரியமா எடுக்கலாம், கண்ணை மூடி எடுக்கலாம். மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வந்து பாருங்க, பாடி எல்லாமே தெளிவா இருக்கும், கண்டெய்னர் பாடி, மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு டயர் புதுசு போட்டு கொடுத்துட்றேன் வாங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரக்டா வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டி அரை தொட்டியில தான் இருந்தது, ஷோரூம் கண்டிஷன்ல இருந்தது. நாலு டயரும் பாத்தீங்கன்னா ஷோரூம் டயர்ல தான் இருக்கு. வண்டி எடுத்து கஸ்டமர் வண்டியை அதிகமாக ஓட்டல, பாடியும் கட்டல, டயரும் சேஞ்ச் பண்ணல. வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருந்த வண்டி இது. பாடி வந்து புதுசா நம்ம தான் கட்டியிருக்கோம். பாடி தெளிவா இருக்கும். பாச்சனல் போட்டு நல்லா கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு உங்களுக்கு நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் டயர் போட்டு கொடுத்து இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்க டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன்.
ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி வந்துடும் இந்த வண்டிக்கு. நீங்க வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஆறு மாசத்துக்கு எங்க சைட்ல இருந்து இன்ஜினுக்கு என்ன ஆனாலும் அதுக்கு நாங்க பொறுப்பு. வந்து பாருங்க, வாங்க. அருமையான வண்டி டாடா ஏஸ் எடுக்கணும்னா இந்த வண்டியை வந்து பாருங்க, பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம் இந்த வண்டிக்கு. பேலன்ஸ் ஆப்ஷன் உங்களுக்கு இஎம்ஐல கிடைக்கும். வாங்க. மாரன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டணுன்ற அவசியம் கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்ககிட்ட முன் பணமும் அதிகமா தேவை கிடையாதுங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க மாரன் கார்ஸ்ல வண்டி ஒரு அருமையான டாடா ஏஸ் எடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் இருக்கு. ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் நம்ம கிட்ட டாடா ஏஸ் இருக்கு. நீங்க நேரடியா வாங்க. நீங்க உண்மையாவே ஒரு உழைக்கும் ஆளா இருந்தீங்கன்னா, உங்ககிட்ட திறமை இருக்கு, தொழில் இருக்குன்னா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். முன்பணமே தேவை கிடையாது. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ்லயும் வண்டி இருக்கு. கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு லைக்கை கொடுங்க. நீங்க லைக் கொடுக்கறத வச்சுதான் நமக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களுக்கு வாரண்டி சர்வீஸ் எல்லாமே திருப்திகரமா இருக்கு, மற்றவங்களோட நம்ம கிட்ட கொஞ்சம் பெஸ்டா இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே நான் கண்டிப்பா ரிப்ளை கொடுப்பேன். அது மட்டும் இல்லைங்க, வண்டி தேடி இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோ வண்ண மீடியால வந்துட்டு இருக்கோம். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.